உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பது சர்வதேச நடைமுறை, சர்வதேச வழிகாட்டுதல். ஆகவே அதை செய்ய வேண்டும் என்பது ஒரு கட்டாயம். அந்த அடிப்படையில் தான் மேனிக் ஃபார்ம் என்கிற இடத்திலே காடுகளை அழித்து முகாம்களை உருவாக்குவதற்கான வேலைகளை ஜனவரியிலேயே தொடங்கிவிட்டார்கள். மேனிக் ஃபார்ம் என்று ஆங்கிலத்திலே அழைக்கப்படக்கூடிய மேனிக் பண்ணை, அரசு பண்ணை, அதாவது வவுனியா என்கிற நகரத்திலிருந்து மன்னார் மேற்கு நோக்கி போகிற நகரத்தை நோக்கி போகிற ஒரு சாலை, அது ஏ பதினாலு என்று அழைக்கப்படக்கூடிய சாலை. கண்டியிலிருந்து வவுனியா வழியாக யாழ்ப்பாணம் செல்லுகிற சாலைக்கு ஏ நைன் என்று அழைக்கப்படுகிறது, ஏ ஒன்பது என்கிற சாலை. ஆகவே இந்த ஏ பதினாலு என்பது நெடுஞ்சாலை. அந்த நெடுஞ்சாலையை ஒட்டி வல்வத்து ஓயா என்கிற ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றங்கரையில் அரசாங்கம் நடத்திய உருவாக்கியிருந்த பண்ணைக்கு பெயர்தான் மேனிக் ஃபார்ம். அது நீண்ட காலமாக பராமரிப்பு இல்லாமல் இருந்ததனால் காடுகளாக வளர்ந்து கிடந்தன. அதற்குள்ளே இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுள்ள இடத்தை சுத்தம் செய்திருக்கிறார்கள். மரங்களை வெட்டி சுத்தம் செய்து அங்கே ஒரு தற்காலிக கூடாரங்களை அமைத்திருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் வைத்திருக்கிற பெயர் நிவாரண கிராமங்கள், ரிலீஃப் வில்லேஜஸ். அவர்கள் முதலிலே தொடங்கிய நிவாரண கிராமத்திற்கு ஜோன் ஜீரோ என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஜோன் என்றால் மண்டலம், ஜீரோ என்று அதற்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள். சுழி, தொடக்கம் சுழியிலிருந்து தொடங்குகிறோம் என்று அடுத்தடுத்து வெவ்வேறு முகாம்களை உருவாக்குவது. ஆகவே ஜோன் ஜீரோ என்பது இலங்கை அரசாங்கம் ஜனவரி பிப்ரவரி மாதத்திலேயே உருவாக்கிய முகாம்கள். மன்னார் பகுதியிலிருந்தும் யாழ்ப்பாணம் பகுதியிலிருந்தும் இடம்பெயர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே, மூன்றாண்டுகளுக்கு முன்பே, பத்தாண்டுகளுக்கு முன்பே இடம்பெயர்ந்து வந்த மக்கள் அங்கே தங்கிவிட்டார்கள். எழுபதுகளிலே கலவரம் நடந்த போது மலையக பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்து வந்தவர்கள் வன்னி பகுதியிலே தங்கிவிட்டார்கள். எண்பத்தி மூணிலே நடந்த கலவரத்தின் போது மலையக பகுதிகளிலிருந்தும் கொழும்பு பகுதியிலிருந்தும் யாழ்ப்பாணம் பகுதியிலிருந்தும் இடம்பெயர்ந்து போனவர்கள் வன்னி பகுதியிலே தங்கிவிட்டார்கள். அவர்கள் எல்லாம் ஜனவரி பிப்ரவரி மாதம் இடம்பெயர்ந்து ராணுவ சுற்றி வளைப்பிலே சிக்கிக் கொண்டார்கள். அவர்களை கொண்டு போய் வைத்த இடம்தான் ஜோன் ஜீரோ. அவர்களுக்கு கூடாரங்களை அமைத்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட், அந்த தகர தகடுகளாலான கூரைகளை வேய்ந்து அவர்கள் அங்கே சின்ன சின்ன வீடுகளைப் போல கூடாரங்களை அமைத்து தந்திருக்கிறார்கள். அப்படி அங்கே ஆறு முகாம்கள் இருக்கின்றன. கூடுதலாக இரண்டு அடிஷனல் கேம்ப்ஸ், ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கொண்ட முகாம்கள், மொத்தத்தில் எட்டு முகாம்கள் அங்கே இருக்கின்றன. இவை இல்லாமல் திருகோணமலையிலே ஒரு முகாம், மன்னாரிலே ஒரு முகாம். இவை இல்லாமல் பல்வேறு இடங்களிலே சின்ன சின்ன பள்ளிக்கூடங்களில், பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களில் கொண்டு போய் போராளிகள் என்று அடையாளம் கண்டவர்களை எல்லாம் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி ஏறத்தாழ ஒரு இருபது முகாம்கள் அங்கே உள்ளன.
நாம் போய் பார்த்தது மேனிக் ஃபார்ம் என்கிற இடத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ள ஆறு முகாம்களில் நான்கு முகாம்களை நாம் பார்த்தோம். அந்த முகாம்கள் ஐநா பேரவையினுடைய ஒரு துணைநிலை அமைப்பாக இருக்கிற யுஎன்சிஹெச்ஆர் என்கிற நிறுவனம் நடத்துவதாக சொன்னார்கள். United Nations Council for Human Rights, மனித உரிமைக்கான ஐநா அமைப்பு, அது ஐக்கிய நாடுகள் அமைப்பு. ஆகவே அந்த கிராமங்களை போய் பார்க்க வேண்டும் என்று யாழ்ப்பாணத்திலேயே நமது தோழர்கள் சொன்னார்கள். பதினோராம் தேதி காலையில் யாழ்ப்பாணத்திற்கு நாங்கள் ஹெலிகாப்டர் மூலம் போனோம். யாழ் கோட்டை மைதானத்தில் போய் அது இறங்கியது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இரண்டிலே நான் யாழ்ப்பாணத்திற்கு போயிருக்கிறேன். அங்கே வெளியே வந்ததும் தந்தை செல்வா அறக்கட்டளையின் சார்பிலே வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த வரவேற்பை முடித்துக் கொண்டு அங்கே நிறுவப்பட்டிருக்கிற தந்தை செல்வா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தோம். மாலை அணிவித்த பிறகு எங்களை வழிநடத்தி போனார்கள். ஆங்காங்கே சாலை ஓரத்தில் மக்கள் ஏராளமாக நின்று முழக்கமிட்டார்கள். நமது பெயரையெல்லாம் சொல்லி வாழ்க என்று முழக்கமிட்டார்கள். அவர்களை நெருங்கி போய் நான் கைகளை கொடுக்க போன போது இந்திய தூதரக அதிகாரிகள் நேரமில்லை நேரமில்லை என்று என்னை பிடித்து இழுத்துக்கொண்டு யாழ் நூலகத்திற்குள் போனார்கள். யாழ் நூலகத்திற்குள்ளே இரண்டு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இந்த நிகழ்ச்சியை அங்கே ஏற்பாடு செய்திருந்தது சிங்கள ஆட்சியாளர்களுக்கு துணையாக இருக்கிற டக்ளஸ் தேவானந்தா. தமிழ் சமூகத்தின் துரோக வரிசையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒருவரை நாம் அங்கே சந்திக்க நேர்ந்தது. அவர்களின் கட்டுப்பாட்டில் தான் நம் தமிழ் சொந்தங்கள் அங்கே சிக்கியிருக்கிறார்கள். அங்கே யாழ் மாகாணத்தில் மாநகர சபை தேர்தலில் அவருடைய கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கிறது. மேயராக அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் தான் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எல்லாம் வந்து வரவேற்பு கொடுத்தார்கள். ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கி நான் போகிற போது அவரை பார்க்கவில்லை, மேடையிலே பார்த்தேன். மேடையிலே டி ஆர் பாலுக்கு வலது புறத்திலே கனிமொழியும் கனிமொழிக்கு வலது பக்கத்திலே நானும் அமர்ந்திருந்தேன். டி ஆர் பாலுவின் இடது புறத்திலே டக்ளஸ் தேவானந்தா அமர்ந்திருந்தார். மூன்று நாற்காலி, இரண்டு நாற்காலி தள்ளி மூன்றாவது நாற்காலியில் அவர் அமர்ந்திருந்த போது என்னை பார்த்து அவர் செய்கை செய்தார். நானும் தலையசைத்தேன். வாருங்கள் என்று அழைப்பதைப் போல செய்கை செய்தார். சரி என்பதைப் போல நானும் தலையசைத்தேன். டி ஆர் பாலு எழுந்து, நாங்கள் முகாம்களுக்கு செல்ல வேண்டும், நேரமில்லை, எனவே சுருக்கமாக நீங்கள் சில செய்திகளை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். ஒன்று இரண்டு பேர் அச்சத்தாலும் பீதியாலும் பேச முடியாத நிலையிலும் கூட துணிந்து ஒன்று இரண்டு பேர் சொன்னார்கள்.
அங்கு நிலவுகிற கொடுமைகளை சொன்னார்கள். அதன் பிறகு கனிமொழி எழுந்து பேச போனார். டி ஆர் பாலு அவர்கள் எழுந்தவுடன் அந்த நாற்காலியில் வந்து அமர்ந்து கனிமொழியோடு பேசிக் கொண்டிருந்த டக்ளஸ் தேவானந்தா கனிமொழி எழுந்ததும் அந்த நாற்காலியில் வந்து என் பக்கத்தில் அமர்ந்து கொண்டார். உடனே அங்கிருந்த ஊடகங்கள் எல்லாம் பளிச்சு பளிச்சென்று படம் பிடித்தன. மக்களோடு போய் நான் கை குலுக்கினேன், மக்களை பார்த்து நான் பேசினேன், மக்களோடு நான் சேர்ந்து கவலை தோய்ந்த முகத்தோடு அவர்களின் குறைகளை கேட்டேன். அதையெல்லாம் படம் பிடித்தார்களா இல்லையா என்று தெரியவில்லை. செல்வநாயகம் அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கு ஏறி நான் மாலை அணிவித்தேன். அந்த படங்களை பிரசுரித்தார்களா இல்லையா என்று தெரியவில்லை. இலங்கையிலே சிங்களவர்கள் நடத்துகிற ஏடுகளில் கூட வராத ஒரு படம் தமிழ்நாட்டில் இதற்கென்றே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அல்லது பெயரை கெடுக்க வேண்டும் என்கிற கெட்ட எண்ணத்தோடு இருக்கிற சில ஊடகங்கள் என் பக்கத்திலே வந்து அமர்ந்த தேவானந்தா படத்தை இங்கு எடுத்து போட்டிருக்கிறார்கள். என்ன நோக்கம் என்றால், பார்த்தீர்களா பார்த்தீர்களா இந்த திருமாவளவனை சிங்கள இனவெறியர்களோடு சேர்ந்து இருக்கிற துரோக பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிற டக்ளஸ் தேவானந்தாவோடு பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லுவதற்காக எப்போதுமே குதர்க்கமாக பார்க்கிற விடுதலை சிறுத்தைகளின் மாநாடுகளை படம் பிடித்து போடாதவர்கள், விடுதலை சிறுத்தைகளின் தீர்மானங்களை பத்திரிகைகளிலே பிரசுரிக்காதவர்கள், விடுதலை சிறுத்தைகளின் போராட்டங்களை படமாக போடாதவர்கள் தேவானந்தா பக்கத்திலே அமர்ந்திருந்த படத்தை போட்டு பிரசுரித்திருக்கிறார். ஆக அவர் வந்து என் பக்கத்தில் என்ன சொன்னார்? என்ன சொன்னார் என்றால் குற்ற உணர்ச்சியோடு பேசினார். என் மீது உங்களுக்கு தவறான அபிப்பிராயம் இருக்கும், எனக்கு தெரியும். உங்களோடு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. பதினைந்து ஆண்டு காலம் ஆயுத போராட்ட அனுபவம் உள்ளவன் நான். இருபது ஆண்டு காலம் ஜனநாயக வழியில் போராடி கொண்டிருப்பவன் நான். இந்த ஆயுத போராட்டம் இப்படித்தான் போய் முடியும் என்று எனக்கு தெரியும். அதனால் நான் அரசாங்கத்தை அனுசரித்து போகிறேன் என்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுத்தார். நான் சற்று அவரை திரும்பி பார்த்து சொன்னேன், கடந்ததை பற்றி பேச வேண்டாம். இப்போது மூன்று லட்சம் பேர் வதை முகாம்களில் சிக்கியிருக்கிறார்கள். நீங்கள் ஆட்சியாளர்களோடு நெருக்கமாக இருக்கிற நிலையிலே அவர்களை மீட்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று நான் சொன்னேன். இதுதான் பேசியது, வேறொன்றும் அவரும் பேசவில்லை, நானும் பேசவில்லை. டி ஆர் பாலு கூட்டம் முடிந்தது என்று இறங்கி போய்விட்டார். நான் உட்கார்ந்திருக்கிற போதே டி ஆர் பாலுவிடத்தில் நானாக வலிந்து கேட்டேன், இங்கே வந்திருக்கிறவர்களை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள் என்று சொன்னேன். இதோ அறிமுகப்படுத்துகிறேன் என்று பெயரை சொல்லிக் கொண்டே வந்தார். திருமாவளவன் என்று பெயரை சொன்னபோது ஒட்டுமொத்த அரங்கமும் கைகளை தட்டி ஆரவாரித்தது என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
மேடையிலிருந்து நான் இறங்கியதும் இளைஞர்கள் சூழ்ந்து கொண்டு சொன்னார்கள், அண்ணா பார்த்தீர்களா, உங்கள் பெயரை சொன்னதும் எப்படி மக்கள் கைத்தட்டினார்கள் பார்த்தீர்களா? நீங்கள் சிதம்பரத்தில் நிற்காமல் யாழ்ப்பாணத்தில் நின்றால் நீங்கள் தான் எம்பி, நினைவிலை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த தம்பி என்னிடத்திலே சொன்னான். அவ்வளவு நம்பிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். நீங்கள் உண்மையை ஊருக்கு சொல்ல வேண்டும், உலகுக்கு சொல்ல வேண்டும், நீங்கள் மறுபடியும் இங்கே வர வேண்டும், உங்களை நம்பி இருக்கிறோம் என்று அந்த இளைஞர்கள் என்னை சூழ்ந்து கொண்டு சொன்னார்கள். இளைஞர்கள் என்னை சூழ்ந்து கொண்டதை பார்த்த இந்திய தூதரக அதிகாரிகள் என் கைகளை பிடித்து இழுத்துச் செல்வதிலே குறியாக இருந்தார்கள். ஏராளமான தம்பிகள் வந்து என் கைகளை பிடித்து கைகளை குலுக்கிவிட்டு சொன்னார்கள், அண்ணா உங்களோடு நாங்கள் சேர்ந்து நின்று படம் எடுப்பதை பல பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எங்கள் உயிருக்கு கூட ஆபத்து வரலாம், உங்களிடம் நெருங்கி நின்று பேசுவதற்கு எங்களுக்கு பயமாக இருக்கிறது, நீங்கள் பாதுகாப்பாக போய்விட்டு பாதுகாப்பாக நாடு திரும்புங்கள், அதுதான் எங்களுக்கு முக்கியம் என்று சொன்னார்கள். அந்த கூட்டம் கலைந்த பிறகு மறுபடி பல்கலைக்கழக மாணவர்கள் கூட்டம். இந்த கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிற போதே